இன்று சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது இன்று புதிதாக பத்து மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு பத்து முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி எண்பத்தேழு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் நூற்றி எழுபத்தி நாலு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மனித எச்சம் எழுபத் நூற்றி எழுபத்தேழும் நூற்றி எழுபத்தெட்டும் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகின்றது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை முப்பத்தி எட்டாவது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. சாதாரணமாக சட்ட ரீதியாக புதைப்பதுன்றது அவ்வாறு இல்லை. உங்களுக்கு பார்க்கவே சாதாரண கண்களுக்கு தெரியும். ஒருவருடைய நெஞ்சு பகுதியில் மற்றவருடைய மண்டையோட்டு தொகுதி காணப்படுகிறது. ஆகவே இது அகழ்ந்தெடுக்கும் போது தான் அது சம்பந்தமான தெளிவு தெரியும். ஒரு குழப்பகரமான முறையில் அது புதைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு அளவிலான மனித எச்சங்கள் சிறுவர்களுடையதாக காணப்படுகிறது.